Hello guys, I am mohan, back to our channel. இப்போ நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமனால நம்ம பருத்தி காட்டுக்கு வந்திருக்கோம் நண்பர்களே. சில பேர் தோட்டத்தில் வந்து பார்த்துருப்பீங்க, பார்க்காத இருப்பீங்க. அதனால் நண்பர்களே பாருங்கள், இதெல்லாம் அந்த புல்லுக்கரணைன்னு சொல்லுவாங்க, மாட்டு தீனி புல்லுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நம்ம வீடியோவை. வீடியோ பிடிச்சிருந்தா மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. பருத்தி செடியெல்லாம் சாஞ்சே போச்சு நண்பர்களே. இங்கே பாருங்க, பருத்தியெல்லாம் சாஞ்சே போச்சு. சுற்றி வர தென்னை மரம் தான் இருக்கும். ஓய் சரி சரி, ஒன் ஹவர் வெடிச்சிட்டு இருக்குது நண்பர்களே. பருத்தி பார்த்தா ஒன் ஹவர் அப்படியே வெடிச்சிட்டு இருக்குது. பக்கத்துலேயே கொஞ்சம் சோளம் கொஞ்சம் வச்சுருக்குது. இந்த பக்கம்லாம் சும்மா தான் கிடக்குது நண்பர்களே. தெரியுதுங்களா எப்படி புல்லு முளைச்சி கிடக்குதுன்னு? தெரியுதா நண்பர்களே? இல்லை, புல்லு முளைச்சி அப்படியே கிடக்குது. தண்ணி ஒரு வாய்க்காலுங்க.
நம்ம ஏரியா ஃபுல்லாக இப்படி தான் தென்னை மரம் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்குங்க. காட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் தென்னை மரம் இருக்கும். அந்த நிழலுக்கே வந்து எந்த ஒரு வெள்ளாமையும் வர மாட்டேங்குது நண்பர்களே.